திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட்டு அங்கு துரை வைக்கோ போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது தானாக விரும்பி இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை எனவும் தொண்டர்கள் வற்புறுத்தியதால் மட்டுமே போட்டியிடுவதாகவும் தெரிவித்தார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி தொகுதியில் போட்டியிடும் என எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சில நிமிடங்களுக்கு முன்னர் இங்கே தெரிவித்திருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகள் 39 தொகுதிகளிலும் அனைத்து தொகுதிகளிலும் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என எங்கள் இயக்க தோழர்கள் இந்த தேர்தலில் பணியாற்றுவார்கள். அதே வேளையில் திருச்சி தொகுதியில் எங்கள் இயக்கத்தின் சார்பாக நான் போட்டியிட வேண்டும் என இயக்க தோழர்கள், நிர்வாகிகள் மற்றும் இன்று நடைபெற்ற நிர்வாகக் குழுவில் அனைவரும் ஒருமனதாக நான் நிற்க வேண்டும் என வற்புறுத்தியதால் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் எங்கள் இயக்க வெற்றிக்காக பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், எங்களுடைய ஆதரவளிக்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.